நடுவு நிலைமை தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாட்பட்டு ஒழுகப்பெறின் செப்பம் உடையவன் சிதைவின்றி எச்சுத்திற்கே கேமாப்பு உடைத்து நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே விடல் தக்கா தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும் கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை கனி கெடுவல்யான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடுவொருகி அல்ல செய்யின் கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கன் தங்கியான் தாழ்வு தமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் பால் கோடாமை சான்றோர்கனி சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு உட்கோட்டம் இன்மை பெறின் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் தேனி பிறவும் தமப்போல் செய்யின்